தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காங்க. இது காஞ்சிபுரம் அருகில் அமைஞ்சிருக்குதுங்க வீடு. ஓல்டு மாடல் ஹவுஸு. காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. தூசி மாமண்டூரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. 32க்கு ஃப்ரண்டேஜ் வந்து 32ங்க. ஃப்ரண்டேஜ் வந்து 32 அடி வரும். நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 அடிங்க. 1024 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஓல்டு மாடல் ஹவுஸு, நல்ல அருமையான ஹவுஸுங்க. இந்த வழித்தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 அடி வழித்தடங்க. இது பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. காஞ்சிபுரத்துலேருந்து 8 கிலோமீட்டரு வந்தாவசி டு காஞ்சிபுரம் செல்லக்கூடிய தூசி மாமண்டூர் அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு 100 மீட்டருங்க பைபாஸ்லேருந்து. அருமையான வீடுங்க. வீட்டுக்குள்ளே போகிறேன். மெயின் என்ட்ரன்ஸ் இதாங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இங்கே வந்து ஒரு உட்காரத்துக்கு ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி அப்படியே திண்ணை மாதிரி வச்சுருக்காங்க. இது சிங்கிள் பேஸ் சர்வீஸ் தாங்க இருக்குது. இது வந்து ஒரு ஹாலுங்க. இது அருமையான ஒரு ஹால் இருக்குது. வீடெலாம் வந்து எதுவும் டேமேஜ்லாம் எதுவும் கிடையாதுங்க. பக்கா நீட்டாக இருக்குதுங்க. ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெரிய ஹால் இருக்குதுங்க. பெயிண்ட்லாம் அடித்து நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. மொத்தம் 1024 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபிக்ஸடாக வந்து ஓனர் வந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாரு. ரேட்டை குறைச்சி பேசணுன்னா தாராளமாக நம்ம ஓனராட்ட பேசிக்கலாங்க. வீடு வந்து நல்லா நீட்டாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கிச்சன் மேடை மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு கிச்சன் மேடை மாதிரி இருக்காங்க. வீடுலாம் எதுவும் டேமேஜ்லாம் கிடையாதுங்க. டேமேஜ்லாம் கிடையாது. இதில் வந்து ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குது. இதாங்க அந்த பெட்ரூம். இதுக்கு ஒரு கபோர்டு வச்சுருக்காங்க கீழே. நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க ரூமு. நல்லா கூலிங்காக இருக்குது. எதுவும் டேமேஜ்லாம் இல்லை, நீட்டாக இருக்குதுங்க. இதில் வந்து பின்னாடி வந்து ஒரு டாய்லெட்டு, ஒரு கிச்சன் ரூம்லாம் இருக்குதுங்க. அதை போயிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இதாங்க காலி இடம் இருக்குது. இது வந்து லெட்டின்ங்க. இது லெட்டின் பாத்ரூம். இது காலி இடமும் இருக்குது. இது வந்து கிச்சன் மேடம் அந்த ஸ்டோரேஜ் ரூம் வச்சுருக்காங்க. இதில் பஞ்சாயத்து வாட்ரு ஃபெசிலிட்டி வந்து தண்ணி பஞ்சாயத்து வாட்ரு தாங்க இதில் வருது. அருமையான ஓல்டு மாடல் ஹவுஸு. உங்களுக்கு 1024 ஸ்கொயர் ஃபீட்டு 25 லட்சம் ஃபிக்ஸடாக சொல்கிறாங்க. ஃபுல்லாக எதுவுமே டேமேஜ்லாம் கிடையாதுங்க. காஞ்சிபுரத்துலேருந்து 8 கிலோமீட்டர் வரும். நமக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 85 கிலோமீட்டர் வருங்க. வாலாஜாபாத் உங்களுக்கு வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் வரும்.
தரமான வீடுங்க. தூசி மாமண்டூர் அருகில் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். 1024 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. தரமான வீடு, ஓல்டு மாடல் ஹவுஸு. 25 லட்ச ரூபா ஓனர் சொல்லியிருக்காரு. விலை விவரங்களை நம்ம குறைச்சி பேசினா தாராளமாக பேசிக்கலாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பஸ் ஸ்டாப்லேருந்து 100 மீட்டருங்க. தூசி மாமண்டூர் பஸ் ஸ்டாப்லேருந்து 100 மீட்ரு தான் வருதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. அருமையான ஓல்டு மாடல் ஹவுஸு. 25 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. விலை விவரங்களை தாராளமாக குறைச்சி பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.